ஒன்றெல்லாம் வந்தால், கிரிமினல் குற்றங்கள் வந்தால், நாளைக்கு டிஐஜி என் மீது ஒரு கிரிமினல் வழக்கை போட்டுவிட்டார் என்று சொன்னால் அதை நான் எப்படி அந்த குற்றத்தை செய்யவில்லை என்று நிரூபிப்பது என்கின்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழக்கூடியது தான். ஆனால் அந்த டிஐஜி பொறுப்பில் இருக்கின்றவர்கள், டிஜிபி பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் யார் மீது வழக்கு போடுகின்றோமோ அவன் உண்மையான குற்றவாளி என்பதை நாம் உணர்ந்துதான் அந்த வழக்கை போட வேண்டும். நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்க்கக்கூடாது. அரசியல் தலைமைகள் என்னை விமர்சித்தவர்கள் என்று பார்க்கக்கூடாது. அவன் செய்த தவறு என்ன, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், சமூகத்தின் எந்த உயரத்திலே இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனமாற்றத்தை அது தரும். அந்த வழியிலே நாம் எடுத்து வைத்திருக்கின்ற முதல் அடிதான் இந்த 3 புதிய சட்டங்கள். இன்னும் பல மாற்றங்களை நிச்சயமாக வரும். அது நல்லவர்களை காக்கும், நல்லதொரு சமுதாயத்திற்கு அடித்தளமாக அமையும். பாண்டிச்சேரி மாநிலத்திற்கு ஒரு பெருமை என்ன என்று கேட்டால், இவ்வளவு சிறிய மாநிலத்தில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரு மாநிலம் என்றால் அது நம்முடைய பாண்டிச்சேரி மாநிலம்தான். ஆனால் அதே நேரத்தில் படித்து கொண்டிருக்கின்ற சாதாரண இளநிலை மருத்துவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அனைத்து மருத்துவ கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிதாக கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய அவலம். டாக்டர்களே ஹெல்த்தை பற்றி அக்கறை கொள்ளாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களுடைய அறிவுத்திறன் அல்ல, அந்த இளமையில் எதை செய்தாலும் தவறில்லை என்கின்ற மனப்பான்மை. அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அது கிடைக்காமல் செய்வது மட்டும்தான் ஒரே வழியே தவிர அவர்களுடைய அறிவுக்குள்ளாக புகுந்து வேலை செய்வது அல்ல. எல்லோருடைய அறிவுக்குள்ளும் நாம் புக முடியும் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், காவல்துறை வேண்டியதே இல்லை, மனநலத்துறை மட்டுமே போதும். இதையெல்லாம் மனதிலே கொண்டு ஒரு மகத்தான மாநிலமாக நம்முடைய மாநிலம் மாற வேண்டும்.